வணக்கம்.
ஐயா, நாங்க திருப்பத்தூர்ல இருந்து பேசுறோங்க ஐயா.
சரிங்க
என் பேர் கவிதா.
சரிங்க.
ஐயா, எனக்கு வெளிநாட்டுல இருந்து மாப்பிள்ளை எப்ப வருங்க ஐயா?
உங்களோட வயசு?
என்னோட வயசு 42ங்க ஐயா.
மாப்பிள்ளை உங்களுக்கா உங்கள் பொண்ணுக்கா?
எனக்கு தான்.
உங்களுக்கு தானா?
ஆமாங்க ஐயா.
1லேருந்து 12க்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்கள்.
9ங்க ஐயா.
1லேருந்து 12க்குள்ள இன்னொரு நம்பர் சொல்லுங்கள்.
5ங்க ஐயா.
அம்மா உங்களுக்கு வந்து
ஆ.
உலகெங்கிலும் வாழும் roja tamil tv நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம புஷ்ப பிரசன்ன jothidar Vijith Narayanan அவர்கள் நம்முடைய ஸ்டுடியோவுக்கு வந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம். roja tv நேயர்களுக்கு அன்பான கனிவான வணக்கங்கள். ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா சர்வம் வைகுண்டமயம் சிவ சிவ நாராயணம். நேயர்களே, என்னுடைய பெயர் NR Vigi Narayanan, Gurusthalam ஜோதிட நிலையம். நம்மளுடைய ஜோதிட நிலையம் பார்த்தீங்கன்னா வடபழனியில் வேங்கீஸ்வரர் சிவன் கோயில் அருகே அமைந்துள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய நேயர்கள் நேரடியாகவோ ஃபோன் மூலியமாகவோ தொடர்பு கொள்ளலாம். இந்த புஷ்ப பிரசன்னம் பார்த்தீங்கன்னா உலகெங்கிலும் இருந்து மக்கள் எல்லா இடத்துல இருந்து தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு இந்த புஷ்ப பிரசன்னத்தின் மூலியமாக அவர்களுடைய பிரச்சனைகளை தெரிந்து கொள்கிறார்கள். ஆகவே இதுக்கு நேரில்தான் வர வேண்டும் என்பது அல்ல, இப்போ தொலைபேசி மூலியமாக உங்களுக்கு சம்பந்தப்பட்ட கேள்விகளை கேட்டுக்கொள்ளலாம். அதாவது இந்த புஷ்ப பிரசன்னத்தை பற்றி நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். எலுமிச்சப்பழம், பூ, இந்த இரண்டு தான் இருக்கும். இதில் ராசி கட்டம் 12 இருக்கும். நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இந்த எலுமிச்சப்பழத்தை ஒரு கட்டத்தையும் பூ ஒரு கட்டத்திலையும் வச்சுட்டு பலன் உடனே உங்களுக்கு அளிக்கப்படும். எது சம்பந்தப்பட்ட கேள்வியாக இருந்தாலும் நீங்கள் தைரியமாக தாராளமாக கேட்கலாம். உங்களுடைய கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியான தீர்வு கொடுத்து ஒரு தெளிவான பாதையை காட்டக்கூடிய வேலையை நான் செய்து வருகிறேன். ஆகவே நேயர்கள் நேரலையில் வரலாம், உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறேன். அதாவது இந்த புஷ்ப பிரசன்னத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா விதமான தீர்வுகளையும் சொல்ல முடியும். இப்போ சாதாரணமாக நீங்கள் ஜாதகம் பார்க்குறீங்க, ஜோதிடம் பார்க்குறீங்க, அதில் ஜாதகத்தில் என்னென்ன தகவல்கள் இருக்குதோ அனைத்து விதமான தகவல்களையும் இந்த புஷ்ப பிரசன்னத்தின் மூலியமாக தெரிந்து கொள்ளலாம். ஜோதிடத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷங்கள், ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து இப்போ இந்த புஷ்ப பிரசன்னத்தை நீங்கள் என்கிட்ட பார்க்குறீங்க, பார்த்துட்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து இன்னொரு ஜோதிடத்தை போய் பார்த்தீங்கன்னா அந்த இங்கே இந்த புஷ்ப பிரசன்னத்தில் உள்ள விஷயங்களும்
ஐயா ஒருத்தர் வந்திருக்காரு ஐயா, அவருக்கு நீங்கள் வந்து பேசுங்க ஐயா.
கொடுங்க. சார் வணக்கம்.
ஐயா வணக்கங்க ஐயா, நான் கோகுல் திருப்பூர்லேருந்து பேசுகிறேங்க ஐயா.
சரிங்க, உங்களுடைய வயசு என்னங்க?
ஐயா 30ங்க ஐயா. ஒரே
சரி, நீங்கள் பிரசன்னம் உங்களுக்காக தானே பார்க்குறீங்க?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க.
சரி, 1லேருந்து 12க்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்கள்.
10ங்க.
10. ஓ சரி, 1லேருந்து 12க்குள்ள இன்னொரு நம்பர் சொல்லுங்கள்.
7ங்க.
7. ஐயா, நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி எதை சம்மந்தப்படுத்தி கேட்டிங்கன்னா, உங்களுடைய தொழில் சார்ந்த கேள்வியும் திருமண வாழ்க்கை சார்ந்த கேள்வியும் கேட்டிருக்கீங்க. தொழில் எப்படி இருக்கு?
ஆமாங்க, திருமணம் ஆமாங்க.
கரெக்டு தானே?
இல்லை, மேரேஜ் ஆயிடுச்சுங்க. மேரேஜ் ஆயிடுச்சுங்க. தொழில் மட்டும்.
தொழில் வந்து இப்போ உங்களுடைய சூழ்நிலைகள் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த சனி பயிற்சி வரைக்கும் உங்களுடைய தொழில் சூழ்நிலைகள் அந்த அளவுக்கு சரியாக இல்லைங்க.
ஆமாங்க.
இது ஒரு கடந்த 2 ஆண்டுகளாக உங்களுக்கு தொழில் சூழ்நிலைகள் சரியில்லாத சூழ்நிலையாக இருக்கிறதுனால இடமாற்றம் செய்யலாமான்னு ஒரு யோசனையில் இருக்கீங்க. வேறு இடத்த மாற்றி செய்யலாமா, அல்லது பக்கத்து ஊரில் போய் ஆரம்பிக்கலாமா, அல்லது வெளியூர் போகலாமா, இப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனை உங்களுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக ஜனவரி மாதத்திலிருந்து இந்த சூழ்நிலையை நீங்கள் மாற்றி அமைச்சிக்கலாம்.
சரிங்க,
Pongal, அதாவது தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த Pongal ல இருந்து நீங்கள் உங்களுடைய தொழில் சூழ்நிலையை மாற்றி அமைத்துக்கிட்டால் சிறப்பாக இருக்கும்.
நன்றிங்க, நன்றி. ஆமாங்க.
அதே மாதிரி உங்களுடைய தாயாருடைய உடல்நிலையிலையும் கவனம் வேணும்.
சரிங்க ஐயா. சரிங்க, சரிங்க,
தாயாருடைய உடல்நிலையில கவனம் வேணும். தாயாருடைய உடல்நிலை பாதிக்கப்படுவதற்கான ஒரு அமைப்புகள் உள்ளன. அதே மாதிரி ஒரு இடத்துல பணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க தொழில் விஷயத்துக்காக.
சரிங்க.
அந்த பணம் கிடைத்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, சரிதானே?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா. லேண்ட் ஒன் சேல் ஆச்சுன்னா அந்த அமௌண்ட் வந்துருங்க. லேண்ட் சேல் ஆக மாட்டேங்குதுங்க.
ஆயிடும் ஆயிடும். தை மாதம் உங்கள் கைக்கு பணமும் வரும், தொழிலையும் மாற்றி அமைச்சிக்கலாம். அதனால் அதை பற்றி எந்த கவலையும் பட வேண்டாம். சரிங்களா?
நன்றிங்க, நன்றிங்க.
நன்றிங்க, நன்றி.
போங்க சார்.
வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம். உங்களுடைய பெயர் சொல்லுங்க.
நான் பூங்கோதை கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்கய்யா.
சரிங்க, நீங்கள் யாருக்காக பார்க்குறீங்களோ அவங்களுடைய பெயர், அவங்களுடைய வயசு சொல்லுங்க.
சுந்தர்ராஜ், 57 வயசுங்கய்யா.
சுந்தரராஜ், 57 வயசு. சரி, 1லேருந்து 12க்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க.
ஆமாங்க. 9ங்க.
9.
சொல்லுங்க.
1லேருந்து 12க்குள்ள இன்னொரு நம்பர் சொல்லுங்க.
7ங்க.
7.
அதில் வீடியோவில் இருக்கிற நம்பர்.
சரிங்க. இப்போ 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 நீங்க கேட்கக்கூடிய கேள்வி எது சம்பந்தப்படுத்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருடைய உடல்நிலை சம்பந்தமாக, பொருளாதார சம்பந்தமாக, கடன் பிரச்சனைகள் பொருளாதார சம்பந்தமாகவும் உடல்நிலை சம்பந்தமாகவும் நீங்க கேட்க ஆசைப்படுறீங்க.
சரி சரிங்க. ஆமாங்க ஆமாங்க.
இதுல வந்து ஒரு லேண்ட் விஷயமும் ஒரு பிரச்சனைக்குரியதாக காட்டுதுங்க. உங்களுக்கு ஏதாவது சொத்துக்கள் ஏதாவது விற்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களா, அல்லது ஏதாவது பணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா?
இல்லைங்க, எல்லாம் எதுவும் இல்லை, இப்போ லேண்ட் எதுவும் இல்லைங்க.
இப்போ கொடுத்துட்டீங்களா?
இல்லைங்க.
இப்போ அவர் ஒரு உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இப்போ சந்திச்சுட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க. இல்லை, சுகர் ப்ரெஷர் இருக்குதுங்க.
ஆ
அது இருக்குங்க. அதுக்கு மெடிசன்
அந்த அவர் உடல்நிலை விஷயத்துல கொஞ்சம் அக்கறை செலுத்தணுங்க.
சரிங்க.
அதே மாதிரி பொருளாதாரம், அதாவது அவருடைய வேலை சம்பந்தமா தொழில் சம்பந்தமா ஒரு பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கிறாரு.
சரிங்க.
அந்த விஷயத்துல ஒரு மாற்றத்தை செய்யலான்னு அவர் ஆசைப்படுறாருங்க.
சரிங்க. சரிங்க.
அதுக்கு உண்டான காலம் இப்போ இல்லை.
சரிங்க.
ஒரு 3 மாசம் பொறுக்கணுங்க.
ஓ ஓ சரி. இப்போ மாற்றம் வேண்டாங்களா?
இப்போ வேண்டாம், இந்த வருஷம் முடியட்டு. இந்த வருஷம் முடிஞ்ச பிறகு மார்ச் மாசத்துக்கு அப்புறம், அதாவது தமிழுக்கு மாசி மாசம்,
சரிங்க. ஆ ஆ சரிங்க.
மாசி மாசத்துக்கு பிறகு நீங்க உங்களுடைய இதை மாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி அவருக்கு ஒரு சனி pariharam ஒன்று பண்ணிக்கோங்க.
சரிங்க. சரிங்க. என்ன?
சனி pariharam ஒன்று பண்ணிட்டு அதுக்கு பிறகு நீங்க தொழிலை மாற்றி அமைச்சிக்கலாம்.
சரிங்க. அது என்ன மாதிரி pariharam?
சரிங்களா?
சரிங்க. சரிங்க.
அது என்ன மாதிரி பரிகாரம்னா, இந்த நம்பர், இதில் நம்பர் வரும். அந்த நம்பருக்கு நாளைக்கு எனக்கு காலையில் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்க, நான் உங்களுக்கு விரிவாக சொல்கிறேன்.
ஓகேங்க. ஓகேங்க.
சரிங்களா?
சரி சரிங்க. பொண்ணு பார்க்கலாங்களா?
அவ்வளோதான். ஒரு நீங்கள் மற்றதை நீங்கள் காலையில் கேட்டுக்கலாம்.
இப்போ கேட்கலாங்களா? சரிங்க. சரிங்க. Thank you.
அடுத்த நேயர் வந்திருக்காரு, ஏன் பார்ப்போம்.
ஆ
வணக்கங்க.
வணக்கம் வணக்கம் சார்.
எந்த ஊர்லேருந்து பேசுறீங்க?
என் பேர் வந்து ராமராஜு.
எந்த ஊர்?
நான் வந்து பெங்களூர்லேருந்து பேசுகிறேங்க.
Okay okay okay. உங்களோட இப்போ நீங்கள் யாருக்காக பார்க்குறீங்களோ அவங்களுடைய பெயர் அவங்க.
எனக்காகவே சார், எனக்காகவே.
சரி, உங்களோட வயசு சொல்லுங்கள் சார்.
73ங்க.
73. சரிங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இப்போ ஒரு 1லேருந்து 12க்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்கள்.
9ங்க.
9. 1லேருந்து 12க்குள்ள இன்னொரு நம்பர் சொல்லுங்கள்.
7.
7. ஐயா, உங்களுக்கு இந்த pushpa pirasannam காட்டக்கூடிய உத்தரவு என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய உடல்நிலை விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும்.
ம்
உடல்நிலை சம்பந்தமான விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும்.
சரி,
கால் சம்பந்தமானது, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வர மாதிரி இருக்குங்க.
நல்லதுங்க நல்லதுங்க.
அதே மாதிரி ஒரு பேங்க் லோன் சம்பந்தப்பட்ட விஷயமோ, ஒரு வீடு இடம் சார்ந்த ஒரு பிரச்சனைகளோ வீட்டில் ஓடிக்கிட்டு இருக்குது. அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வந்து இந்த தை மாசத்துக்கு பிறகு நிறைவேற மாதிரி இருக்குங்க.
சரிங்க, சரி, நல்லதுங்க நல்லதுங்க.
இருக்க இடத்த விட்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணி இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் வருது.
ஆமாம், ஆமாம் ஆமாங்க, ஆமாம் ஆமாம் ஆமாங்க, ஆமாம் ஆமாங்க, ஆமாம் ஆமாம்.
மாற போறீங்க, கரெக்டு தானே? அதே மாதிரி ஒரு பண வரவு ஒன்று எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, அதுவும் கிடைக்கும்.
சரிங்க, நல்லதுங்க நல்லதுங்க.
சரிங்களா?
சொத்து பிரச்சனை ரொம்ப ப்ராப்ளமா இருக்கு, அது என்ன பண்றது?
என்னங்க?
சொத்துது ரொம்ப
அதுதான் அதான் சொத்து விஷயத்தை தான் சொன்னேன்.
நஷ்டம் இருக்குங்க. அது என்ன ஆக மாட்டேங்குது.
இப்போ உங்களுடைய சொத்துல வந்து ஒரு வில்லங்கம் இருக்குதுங்க.
ஆ
டாக்குமெண்ட் ரீதியான ஒரு பிரச்சனை காட்டுது.
ஆ
அந்த டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க தான் சரி பண்ணணும்.
ஆ நம்ம போய் பேசலாங்களா?
அதை சரி நீங்க பேசலாம், தாராளமா பேசலாம்.
ஆ அவங்க எதுக்குமே ஒத்து வர மாட்டேன்றாங்க.
அந்த அந்த மொத்தம் 3 பேர் கணக்கு காட்டுது அந்த சொத்து சம்பந்தப்பட்டதுல.
ஆ
அது வந்து நீங்க பேசுனீங்கன்னா, பேச்சுவார்த்தை பண்ணீங்கன்னா, அந்த டாக்குமெண்ட்டையும் சரி பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு சரியாயிடுங்க.
சரி.
சரிங்களா?
ம்.
நேரலையில் மட்டும் உங்களுக்கு இலவசம், அதை புரிஞ்சுக்கணும்.
ஹலோ,
ஹலோ சார், வணக்கம்.
அடுத்த
வணக்கம். வணக்கம் மேடம். வணக்கம்.
நான் உங்க நேரில் நான் பார்த்து கொண்டிருக்கேன் சார் யூடியூப்ல.
சரிங்க, உங்களுடைய பெயர், உங்களுடைய வயசு, உங்களுக்காக பார்க்குறீங்களா பசங்களுக்காக பார்க்குறீங்களா?
எனக்காக பார்க்குறேன் சார்.
சரி, உங்களுடைய பெயரும் உங்களுடைய வயசும்.
என்னோட பேர் தௌலத்து கனி.
சரிங்க, என்ன வயசுங்க?
வயசு 47.
41லேருந்து 12க்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க.
8.
8. வணக்கம். வணக்கம், சொல்லுங்க.
ஐயா, 2-3 தடவை ஃபோன் பண்ணதுக்கு மன்னிக்கவும், நீங்க லைன்ல இருக்கிறீங்க.
ஆ சொல்லுங்க.
சார், நாங்கள் வந்து மேட்டூர்லேருந்து பேசுகிறோம்.
சரிங்க
உங்கள் பதிவை கேட்டுட்டு இருந்தேன் சார்.
சரிங்க.
எனக்கு ஒரு என்ன சார் சொல்லணும் சொன்னால் அதுக்கு இது சொல்லுவீங்க இல்லை பிரச்சனை?
ஒன்றும் இல்லை, நீங்கள் யாருக்காக பார்க்குறீங்களோ அவங்களுடைய பெயர் அவங்களுடைய வயசு சொல்லுங்கள்.
சார், எனக்காக பார்க்குறேன். ராஜி பி ராஜு,
ஆ, உங்களோட வயசு.
வயசு 56ங்க சார்.
சரிங்க, 1லேருந்து 12க்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்கள்.
அப்புறம் 1லேருந்து 12 கொள்ளிங்களா?
ஆமாங்க.
8
8. 1லேருந்து 12க்குள்ள இன்னொரு நம்பர் சொல்லுங்கள்.
6.
6. ஐயா, உங்களுக்கு வந்து தொழில் சம்பந்தமான கேள்வியும் உடல்நிலை சம்பந்தமான கேள்வியும் இந்த இரண்டு சம்பந்தப்படுத்தி உங்களுக்கு கேள்வி இருக்குதுங்க.
ஆ ஆ
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் தொழில் சூழ்நிலைகள் கொஞ்சம் சரியில்லாத ஒரு சூழ்நிலையை காட்டுது.
சரிங்க சார். சரிங்க சார்.
ஆகையினால ஒரு கடன் சூழ்நிலை அகப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையோடு இருக்கணும். யார்கிட்டையும் அவசரப்பட்டு கடன் வாங்க வேண்டாம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
இன்னொரு 3 மாதம் பொறுமையாக இருங்க, தொழில் சூழ்நிலைகள் சிறப்பாயிடும். அதே மாதிரி உடல்நிலை விஷயத்திலையும் கவனம் வேணும்.
சரிங்க சார்.
கண்ணு சம்பந்தப்பட்ட பாதிப்புகளை காட்டுது, நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகளை காட்டுது.
ஆமாங்க சார்.
அதனால அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கண்ணு பாதிச்சிருக்கா, நரம்பு பாதிச்சிருக்கா இப்போதைக்கு?
இப்போ நரம்பு பாதிச்சிருக்கு சார்.
அது நரம்பு சம்பந்தத்துக்கு பார்த்தீங்கன்னா சர்ப்ப பரிகாரங்கள் பண்ணணும்.
சரிங்க சார்.
அதனால கொஞ்சம் உடம்பு விஷயத்தில் அக்கறையோடு இருங்க, கவனத்தோடு இருங்க. அப்படி இல்லைன்னா அது ஆப்ரேஷன் வரைக்கும் போயிடும்.
ஆ சரிங்க சார். எனக்கு ஒரு முக்கியமான ஒரு இது சார்.
ம்
எனது மேசராசி, அஸ்வினி நட்சத்திரம்.
நீங்கள் அது ராசி சம்மந்தப்பட்டது நாளைக்கு லைனில் வாங்க.
சரி.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம். உங்களுடைய பெயர், உங்களுடைய வயசு சொல்லுங்க.
விஜயகுமார் சார்.
விஜயகுமார், உங்களுடைய வயசுங்க? சரியா?
திருமணம் நடக்கல, திருமணமே நடக்கல.
ஆ,
என்ன?
நீங்கள் திருமணம் சார்ந்த கேள்வி பண்ணணும்னு வச்சுன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை கொஞ்சம் அனுப்பி வைங்க.
சரி சார்.
இதில் காட்டக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைங்க. திருமண தடை இருக்கு இல்லையா, அந்த திருமணத்துக்கு நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை கொஞ்சம் அனுப்பி வைங்க.
ஆமாம். சரி சார்.
ஏன்னா திருமணம் சார்ந்த கேள்வி தான் நான் முதல்ல உங்களுக்கு சொல்லியிருக்கேன். திருமணம் சார்ந்த கேள்வியும் வேலை சார்ந்த கேள்வியும் தான்.
ஆ சரி.
நான் இதில் வந்து உங்களுக்கு திருமணம் சார்ந்த தடைகள் இருக்கிறதுனால நீங்கள் திருமணத்துக்கு உங்கள் சுய ஜாதகத்தை கொஞ்சம் அனுப்பி வைங்க.
சரி.
கட் பண்ணு.
வணக்கம்
ஐயா, நாங்க திருப்பத்தூர்ல இருந்து பேசுறோங்க ஐயா.
சரிங்க
என் பேர் கவிதா.
சரிங்க.
ஐயா, எனக்கு வெளிநாட்டுல இருந்து மாப்பிள்ளை எப்ப வருங்க ஐயா?
உங்களோட வயசு?
என்னோட வயசு 42ங்க ஐயா.
மாப்பிள்ளை உங்களுக்கா உங்கள் பொண்ணுக்கா?
எனக்கு தான்.
உங்களுக்கு தானா?
ஆமாங்க ஐயா.
1லேருந்து 12க்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்கள்.
9ங்க ஐயா.
1லேருந்து 12க்குள்ள இன்னொரு நம்பர் சொல்லுங்கள்.
5ங்க ஐயா.
அம்மா, உங்களுக்கு வந்து
சரிங்கய்யா.
உறவு சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயே ஒரு வரன் அமையிற மாதிரி ஒரு சூழ்நிலை காட்டுது சொந்த பந்தத்திலே.
சரிங்கய்யா.
அதனால தூரமான இடத்துல நீங்கள் நம்பி காலத்தை கழிக்கிறத விட
சரிங்கய்யா.
தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்க மூலியமாக ஒரு சூழ்நிலையை பார்த்துக்கலாம்.
சரிங்கய்யா.
ஒரு இரண்டாம் தாரம் திருமணம் காட்டுது.
அப்படிங்கய்யா.
ஆமாம்.
சரி.
சரி.
சரிங்கய்யா.
ஹலோ, வணக்கம்
ஐயா வணக்கங்க ஐயா, நான் ராஜசேகர்.
நேயர்களே. அதாவது இப்போ இந்த நிகழ்ச்சியில் உங்களால் பங்கு பெற முடியவில்லை என்கிற கவலை உள்ளவர்கள், தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கக்கூடியவங்க, கீழே டிஸ்பிளேயில் வந்து என்னுடைய நம்பர் ஓடிட்டு இருக்குது. யாராக இருந்தாலும் தொடர்பு கொள்ளலாம். நேரலையில் மட்டும் இலவசம். நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய காலகட்டங்களில் அதுக்கு ஃபீஸ் உண்டு. ஆகையினால தொடர்பு கொள்ளக்கூடிய நேயர்கள் நாளைக்கு என்னுடைய நம்பரை டிஸ்பிளேல பார்த்துட்டு லைனில் வாங்க. சரிங்களா?
நேயர்களே, இதுவரை நீங்கள் வந்து நம்முடைய புஷ்ப பிரசன்ன jothidar vigi Narayanan அவர்களை தொடர்பு கொண்டு பேசணும்னா இந்த வீடியோவில் டைட்டில்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் அவருடைய பர்சனல் நம்பர் இருக்குது. அதில் நீங்கள் தொடர்பு கொண்டு அவரிடம் பேசலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.
ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா சர்வம் வைகுண்டமயம் சிவ சிவ நாராயணம்.
நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். roja tamil tv யை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.